ஹலோ ஆல், இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தா சூப்பரான ஒரு ஷாப் தாங்க நம்ம போயிட்டுருக்கோம். லொக்கேஷன் காமிச்சிட்டே இருக்கேன் பாருங்கள், சரவணா ஸ்டோர்ஸு. அதை தாண்டி நம்ம வந்தோம் அப்படின்னா அரோமா பேக்கரி. அந்த கட்டுக்குள்ளே வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கணும். போயிட்டால் உங்களுக்கு ரைட் சைட் பார்த்தீங்கன்னா வே வேல்முருகன் ஸ்டோர்ஸ் அப்படின்ட்டு இருக்கும். அப்படியே உங்களுக்கு போயிட்டே இருந்தோம்னு வைங்களேன், உங்களுக்கு சென்ட்ரலாக ரோடு வந்து டிவைட் ஆகும். ரெண்டு ரோட்லேயும் டிவைட் ஆக வேண்டாம், நம்ம நம்ம ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருப்போம். ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருந்தால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு இங்கே பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக நம்ம போயிட்டே இருக்கணும். இப்படி போயிட்டே இருந்தோம்னு வைங்களேன், இந்த ஒரு ஷாப் வந்து நம்ம கண்ணில் தென்படும். அதாவது ஆமாங்க, இங்கே வந்து உங்களுக்கு அரிஹான் கார்மெண்ட் லொக்கேட் ஆகிருக்கு. இங்கே தான் நம்ம இன்றைக்கி விசிட் பண்ணியிருக்கோம். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஹோல்சேலர் தாங்க இவங்க, வெறும் ஹோல்சேல் மட்டும்தான் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் வந்து பிஸ்னஸ் மேனா இல்லை பிஸ்னஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்களா அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற ஒரு ஆப்டான ஒரு ஷாப்புக்கு தான் நான் உங்களை இன்றைக்கி கூட்டிகிட்டு வந்திருக்கேன். லொக்கேஷன் எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோட ஃப்ரண்ட்லேயே காமிச்சிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இவங்க வெறும் ஹோல்சேல் மட்டும்தாங்க பண்ணுறாங்க, ரீட்டைல் கிடையாது, பல்க் பர்ச்சேஸ் மட்டுமே தான். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இல்லை அப்படின்னு தான் சொல்லணும், எல்லா விதமான கலெக்ஷன்ஸுமே இருக்குது. கிட்ஸில் ஆரம்பித்து உங்களுக்கு இன்னர் வேர்ஸ்லேருந்து கொடுத்துட்ருக்காங்க. குர்த்திஸு, லெஹங்கா அப்படின்ட்டு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ கொடுத்துட்ருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்னு கேட்கலாம். ஷாப் பற்றி சொல்லுங்கள்.
வணக்கங்க. நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் இடையார் ஸ்ட்ரீட்டில் ஆரம்பிச்சிருக்கோங்க்கா. இது பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உக்கடத்துலேருந்து போத்தீஸு, சென்னை சில்க், கணபதி, நம்ம லைன்ஸில் வந்தீங்கன்னா எண்டில் பார்த்தீங்கன்னா ஆரம்ப பேக்கரி இருக்கும்.
சரிங்க
அதுலேருந்து ரைட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம அரியந்து இந்த ஏரியாவில் நம்ம பெரிய பில்டிங் இருக்கா.
சரிங்க சரிங்க.
பார்த்தீங்கன்னா நம்ம லேடிஸ் குர்த்திஸ் பார்க்க போகிறோம்.
பார்ப்போம். நீங்கள் ஹோல்சேலுங்களா ரீட்டெயிலுங்களா?
ம் ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தான்க்கா. ஹோல்சேல் மட்டும்தான் கண்டிப்பாக.
ஹோல்சேல் மட்டும்தான் கொடுக்குறீங்க. சரிங்க, கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாங்களா?
ம் பார்த்துடலாங்க்கா. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேட்லேருந்து காட்டுறேன். ஒன் எயிட்டி த்ரீ போதுங்கக்கா.
சரிங்க
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் பீசஸ் வரும், நாலு கலர்ஸ் வந்துடும்.
சரிங்க.
பார்த்தீங்கன்னா சிங்கிள் சைஸ் தான், எக்ஸ்எல்னா எக்ஸ்எல் மட்டும். இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் கலர் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சைஸ் நாலு சைஸ் வரும்.
எக்ஸ்எல்னா X L.
M L X L double X L அந்த மாதிரி வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு starting rate eighty three rupees.
Eighty three rupees.
Ah eighty three rupees.
இது எல்லாமே eighty three rupees. ஒரு பேக்கில் எவ்வளோ பீஸ் இருக்குங்க?
ஒரு பேக்கில் பார்த்தீங்கன்னா நாலு பீசஸ் இருக்குங்க. அப்படியே ஒரு கட்டோட இருக்கணும்.
நாலுமே ஒரே சைஸு
ஆமாம், நாலுமே ஒரே சைஸ், கலர் மிக்சிங் வந்துருங்க்கா. ம்
மிக்சிங் வந்துடும்.
இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கும். உங்களுக்கு கலர் சார்ட்டும் கிடச்சிரும். பாப்கார்ன் மெட்டீரியல் வேணால் பாப்கார்ன் மெட்டீரியல் இருக்குது. ஒன் ஃபார்ட்டி எயிட் இது. இது வந்து ரவுண்ட் நெக் வேணால் ரவுண்ட் நெக்கு, we neck அந்த மாதிரி பேட்டர்ன்லேயும் கிடச்சிரும். இது பார்த்தீங்கன்னா இப்போ பாப்கார்ன் மெட்டீரியல் நல்லா போயிட்டு இருக்கு.
எல்லாமே இருக்கும். இது என்ன ப்ரைஸுங்க?
இது பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி எயிட்டுங்கக்கா.
One forty eight.
One forty eight. அதிலே பார்த்தீங்கன்னா அடுத்து டிஷ்யூ அந்த ஃபேப்ரிக் வேணால் டிஷ்யூலேயே இருக்குது நம்மகிட்ட. இது பார்த்தீங்கன்னா starting two forty six.
Two forty six.
M to double X L அந்த மாதிரி கிடச்சிரும் உங்களுக்கு. இல்லை கலர் சார்ட் வேணால் ஏகப்பட்ட கலர் சார்ட் இருக்குது உங்களுக்கு.
ம்
இதில் அம்பர்லா குர்த்திஸ் வேணால் அம்பர்லாவில் இருக்குது. அம்பர்லாவில் வந்து ஸ்டார்டிங்க்கா.
வெறும் one ninety nine starting price.
One ninety nine.
ம் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூறுரூவா எழுநூறுவா அந்த ரேஞ்சு வரையும் வேணாலும் இருக்குது உங்களுக்கு. ஏகப்பட்ட கலர்ஸ், ஏகப்பட்ட டிசைன்ஸ் நிறைய இருக்குது. இது பாருங்கள், டூ செவன்ட்டி தான்.
இது அம்பர்லா குர்த்தி. ம் டூ செவன்ட்டி ரியானில்.
ம் ரியான் ஃபேப்ரிக் வரும். ம் இதே உங்களுக்கு டிஷ்யூ வேணாலும் டிஷ்யூவில் இருக்குது உங்களுக்கு.
ஓகே.
வரும் கம்பர்லால.
இது டிஷ்யூ.
ம் டிஷ்யூ அப்போனாலும் வெஸ்டர்னில் ஸ்டார் டாப்ஸ் கிடச்சிரும். இந்த டீஜன் இது பொண்ணுங்கெல்லாம் போடுவாங்களா அந்த மாதிரி.
ஓ ம்
இது பாருங்கள், M to double X L.
M to double X L
ம் வித் லைனிங் வந்துடும் உங்களுக்கு.
லைனிங்கோட சேர்த்து என்ன ப்ரைஸுங்க?
லைனிங்கோடு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேடம் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் மேடம்.
Five hundred.
Starting பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டிலேருந்து இருக்குது உங்களுக்கு.
Three ninety.
ம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி ஸ்டார்டிங் ரேட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். டிஷ்யூ கொஞ்சம் குவாலிட்டியானது. ம் ஒர்க்லேயும் கிடைக்கும் நம்மகிட்ட.
Quality tissue.
த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. இல்லை ஏகப்பட்ட Colour chart இருக்குது.
Chikan work.
ஆமாம்,
Three ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்டிங்க.
ஏன் த்ரீ ஹண்ட்ரட் மேடம்.
சரி,
இல்லை ஜீன்ஸில் வேணால் குர்த்தி சொன்னாலும் அதில் ஜீன்ஸ்லேயும் கிடைக்கும் உங்களுக்கு.
இதில் ஸ்டார்டிங் என்னங்க?
இது ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்லேருந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரை இருக்குது madam.
M to five X L.
ம் இது ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டிலேருந்து இருக்குது, ஃபைவ் ஹண்ட்ரட் வரை இருக்குது மேடம்.
Designs இருக்குங்க. ம் ம்
இது பார்த்தீங்கன்னா வித் பேக்கெட்டோட வரும், லிவாஸ் கேட்லாகோட வரும். S to double X L. Colour chart ஒரு பேக் எடுத்துட்டிங்கன்னா இதில் அஞ்சு சைஸ் வந்துடும் மேடம்.
ஓ, அஞ்சு சைஸ்.
அஞ்சு size S to double X L அஞ்சு சைஸ் வந்துடும்.
அஞ்சுமே வேறு வேறு சைஸுங்களா?
Single colour, Single colour.
Single colour. ஆனால் Size எல்லாம் வேறு வேறு சைஸு.
ஆமாம், பார்த்தீங்கன்னா ஒரு கலர் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு எஸ்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரையும் ஒன் செவன்ட்டி சிக்ஸ் தான் மேடம் வித் பேக்கெட்டோட.
டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் ஒன் செவன்ட்டி சிக்ஸ் தான்.
ஆமாம்,
ஓகே.
லிவா கேட்லாக் வந்துடும்.
லிவா. ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர் சார்ட் இருக்குது உங்களுக்கு. இதுலேயே அடுத்த ரேஞ்ச் வேணாலும் டூ ஜீரோ செவனில் இருக்குது, ஒன் நைன்ட்டி டூவில் இருக்குது.
Two zero seven
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் டூ செவன்ட்டி தான்.
cotton. ஓ, ஸ்கர்ட்டு.
ஆ ஸ்கர்ட் இது சின்ன சைஸ்லேருந்து சின்ன வயசுலேருந்து உங்களுக்கு பெரிய சைஸ் வரையும் இருக்குது.
ம்
இது பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி சிக்ஸ் அந்த ரேஞ்சிலேருந்து ஸ்டார்டிங்கு.
எயிட்டி சிக்ஸ்லேருந்து.
இது பெரிய சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் மேடம்.
ம் ம்
பத்து கலர்ஸ் வந்துடும், அப்படியே கட்டோட எடுக்கணும்.
ம் ம் ஒன் எயிட்டி சிக்ஸுங்க.
இது one forty four madam, one forty four.
One forty four.
உங்களுக்கு லேடிஸ் குர்த்திஸ் பார்த்தா இப்போ பார்த்தீங்கன்னா அதிலே த்ரீ பீஸ் செட் அந்த மாதிரி வந்துருக்குங்க.
Three piece set.
Three piece set பார்த்தீங்கன்னா four fifty three ninety six அந்த ரேஞ்சில் இருக்குது.
சரிங்க.
சொல்கிறேன் பீஸ் தான் மேடம்.
காம்போங்க.
ஆமாம், M to double X L single colour வந்துடும் உங்களுக்கு. டாப்ஸு, பேண்ட்டு வித் ஷால்.
ஷாலோட
ம் இது பார்த்தீங்கன்னா கலர் சார்ட் ஏகப்பட்ட கலர் சார்ட் இருக்குது. ரேஞ்ச் வைஸில் இருக்குது மேடம். இதுலேயே உங்களுக்கு ரேஞ்சு ஜாஸ்தி வேணாலும் உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சு தௌசண்ட் ரேஞ்சிலே இருக்குது. ம் இப்போ பார்த்தீங்கன்னா துணி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும், மஸ்லின் துணின்னு சொல்லுவாங்க.
தௌசண்ட்லேயே இருக்குது. ம் ம்
பாரு துணி ஃபேப்ரிக் பாருங்க மேடம், எவ்வளோ அழகாக இருக்குது.
ம்
துணி நல்லா சாஃப்டாக இருக்கும். ம்
சாஃப்டாக இருக்குது. ம் இது என்ன ப்ரைஸ் வருதுங்க?
இது பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ரேஞ்ச் வரும் மேடம்.
தௌசண்ட்.
ம் தௌசண்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரேஞ்சுக்கு ஒவ்வொரு வெரைட்டிஸில் இருக்குது. கலர் சார்ட் ஏகப்பட்ட கலர் சார்ட் இருக்குது.
ஆ
பாருங்க.
சைஸஸ் எல்லாம் அவைலபிள் தாங்க.
ஆமாம் மேடம், இது எல்லாமே ஸ்டார்டிங் தான் உங்களுக்கு எஸ்லேருந்து த்ரீ எக்ஸ்எல் வரை இருக்குது மேடம் இதில்.
த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும்.
ஆ பார்த்தீங்கன்னா பேண்ட் ஷாலு, ஷால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள். இதில் கலர் சார்ட் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர் சார்ட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சிக்கன் ஒர்க் அந்த டைப் வரும்.
ஓ, இதுவும் த்ரீ பீஸ் செட்டு
ம் இது த்ரீ பீஸ் செட்டு, இது chikan work type, pant with shawl.
ஷாலோட.
ம் இது அப்படியே க கட்டோட தான் மேடம் எடுக்கணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு சைஸ் நாலு சைஸ் வந்துடும். இந்த ஒரு பேக் எடுத்தாலும் போதும் சைஸ்.
ஒரு பேக்கில் வேறு வேறு சைஸ் இருக்குது.
ஆமாம்,
Okay.
Cigarette pant, palazzo, jeggings அந்த மாதிரி வேணாலும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. சிம்மர் லெகின்ஸ் இருக்குது.
Simmer leggings
ம் லெகின்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் நூற்றி பதினேழு ரூபாலேருந்து இருக்குது. சிம்மர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும், டூ ஃபிஃப்டி ஒன் அந்த ரேஞ்ச் வரும்.
டூ ஃபிஃப்டி ஒன்லேருந்து
ம் பிளாசோ பார்த்தீங்கன்னா லோ லோ ரேஞ்சில் வேணால் இருக்குது. நூற்றி பதிமூணு ரூபா மேடம், ஃப்ரீ சைஸ்.
நூற்றி பதிமூணு.
ம் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது மேடம். பிளாசோவில் நீ அப்படியே ஒரு பேக்னா ஒரு பேக் எடுத்தால் போதும். அது பிளாசோவில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது மேடம்.
ஆ
பாருங்க, பிளாசோ தான்
இல்லை சைஸஸ் இருக்குங்களா? இது எல்லாத்துலேயும் ஃப்ரீ சைஸ் தான்.
எல்லாமே ஃப்ரீ சைஸ் தான் மேடம். டபுள் எக்ஸ் வரையும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இது எல்லாமே பிளாசோ தான். ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது மேடம்.
இது என்ன ப்ரைஸ் வருதுங்க?
இது பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி வரும் மேடம்.
ஒன் ஃபிஃப்டி. ஆனால் அந்த கவர் பேக்கோடு எடுக்கணும்.
ம் ஒன் ஃபிஃப்டி தான் கண்டிப்பாக. இதில் சிங்கிள் பீஸ் எடுத்துக்கலாம் மேடம்.
சிங்கிள் பீஸ் எடுத்துக்கலாமா?
ஆ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ எடுத்துக்கலாம். பிளாசோவில் பார்த்தீங்கன்னா சிக்கன் ஒர்க்கில் அந்த மாதிரி பிளாசோவும் இருக்குது பாருங்க.
ஓ,
கலர் சார்ட் ஏகப்பட்ட கலர் சார்ட் இருக்குது மேடம். ரேஞ்சில்
ஃபீடிங் டாப்ஸ் எல்லாம் ஸ்டார்டிங் டூ நைன்ட்டி ஃபோர்லேருந்து இருக்குது.
டூ நைன்ட்டி ஃபோர்லேருந்து மேடம். நல்லா குவாலிட்டி தான் இருக்குது நம்மகிட்ட.
சைஸ் எல் குவாலிட்டி தான்.
எல்லேருந்து டபுள் எக்ஸ்எல், த்ரீ எக்ஸ்எல் அந்த சைஸ் எல்லாம் இருக்குது.
ஓகே ஓகே
இப்போ பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. இதுக்கான உங்களுக்கு ஜீன்ஸ் பேண்ட் அந்த மாதிரி பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கான ஜீன்ஸ் பேண்ட்டுக்கா.
சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி டூலேருந்து ஃபார்ட்டி சைஸ் வரையும் கிடைக்கும்.
ம்
இப்போ லேடிஸ் பெரியவங்களுக்கு வேணாலும் இருக்குது. டுவெண்ட்டி எயிட்லேருந்து உங்களுக்கு ஃபார்ட்டி வரையும் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா இதில் பேகி பேண்ட் அந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம் நிறைய இருக்குது. இது பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்டிங் வரும்க்கா. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் சார்ட் வேணால் ஏகப்பட்ட கலர் சார்ட் கிடச்சிரும். இப்போ கட்டில் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட்லேருந்து தேர்ட்டி சிக்ஸ் வரையும் சைஸஸ் வந்துடும் ஒரு கட்டில். இந்த கட்டு அப்படியே எடுக்கணும்.
ம் ம் ம்
ஜீன்ஸ் போகிற டாப்ஸ் வேணாலும் உங்களுக்கு டாப்ஸ் கிடச்சிரும்க்கா. ஸ்கிட்ஸ்லேருந்து உங்களுக்கு அவைலபிள் தான். இப்போ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து உங்களுக்கு த்ரீ எக்ஸ்எல் வரையும் சைஸஸ் கிடச்சிரும்.
கிட்ஸு
இப்போ பெரிய சைஸ் வேணால் பெரிய சைஸ் இருக்குது.
இதெல்லாம் சிங்கிள் பீஸுங்க
இதில் பார்த்தீங்கன்னா மூணு பீசஸ் வரும்க்கா. பாக்ஸில் மூணு பீஸ் எடுக்கணும்.
ஒரு பாக்ஸில். ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் மூணு கலர்ஸ் வந்துடும், மூணு பீசஸ் வரும்.
ஓ
இது பேக்கோட அப்படியே எடுக்கணும். இது பாருங்க,
ஓகே.
ஷார்ட் டாப் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கிட்ஸ்னால உங்களுக்கு twenty four, twenty six, twenty eight மூணு சைஸஸ் வரும் ஒரு பாக்ஸில்.
இது என்ன ப்ரைஸ் வருதுங்க இதில்?
இது பார்த்தீங்கன்னா டூ நைன்ட்டி ஃபோர் அந்த ரேஞ்ச் வரும்க்கா.
Two ninety four
ம் low range வேணாலும் லோ ரேஞ்சில் இருக்குது நம்மகிட்ட.
low range.
நம்ம டாப்ஸு போடணுமா ஜீன்ஸு போடணுமானா ஷர்ட் டைப்லேயும் கிடைச்சிரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி அந்த ரேஞ்சு தான் வரும். அக்கா இது பார்த்தீங்கன்னா சோலி டைப்பு, பட்டு ஃப்ராக் அந்த மாதிரி பட்டு ஃப்ராக்லேயே இருக்குது.
சரிங்க.
இந்த மாதிரி நெக் டைப் வேணாலும் இருக்குது, ஜோலஸ் இருக்கிற மாதிரி. இது பாருங்கள், வித் ஷாலும் வந்துரும்க்கா அதுக்கு.
ஷாலு
இல்லை லாங் ஃப்ராக் மாதிரி.
ஃப்ராக் மாதிரிங்க.
ம் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் வரையும் சைஸஸ் இருக்குக்கா. இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நெக் டைப் ஏக்கா
ஸ்டார்டிங் ரேஞ்சுங்க? ஸ்டார்டிங் ரேஞ்ச் இதெல்லாம்
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்டிங்க்கா.
ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து.
ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் செவன்ட்டி அந்த ரேஞ்சு தான் வரும், மீடியம் ரேஞ்சு தான்.
ஓ ஓகே.
இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லி வரும் பட்டு ஃப்ராக். இது தௌசண்ட் ரேஞ்சுக்கு மேலே வரும்க்கா.
தௌசண்ட்
ம் இதில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாமே ரெடிமேடு தான்க்கா. ம் சோலி டைப்பு மிடி டைப்லேயே இருக்குது உங்களுக்கு.
ரெடிமேடுங்க. சைஸ் எல்லாங்க இதுக்கு?
சைஸ் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு தேர்ட்டி டூலேருந்து உங்களுக்கு forty four size பெரிய சைஸ் வரையும் வரும்.
forty four பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது சார்.
ம் இதில் பார்த்தீங்கன்னா டிசைன் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது.
இப்போ நீங்கள் இங்கே பார்த்துட்ருக்கிறது எல்லாமே லெஹங்கா அண்ட் சோலியோட டிசைன்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் கலர்ஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. இவங்க ஹோல்சேல் மட்டும்தான் பண்ணுறாங்க, ரீட்டைல் கிடையவே கிடையாது. இவங்க ஆன்லைன் சர்வீஸ் பண்ண மாட்டாங்க, டைரக்ட் பர்ச்சேஸ் மட்டும்தான். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஷாப்பை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருப்பேன், செக் பண்ணிக்கோங்க. Thank you.